அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் வக்ரம் பெறும் புதனால் நிகழ்ந்து கொண்டிருக்கும் அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் கன்னிராசினியர்களுக்கு ராஜராஜ யோகம் ஏற்படக்கூடிய அளவிற்கு எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. அந்த வகையில கன்னிராசினியர்களுக்கு புதனுடைய இந்த வக்ரத்தின் காரணமாக கன்னிராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகத்தில் சூரியன் அதிசாரமாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதேபோல் சிம்மத்தில் கேதுவும், கன்னி ராசியில் சுக்கிரனும், துலாம் ராசியில் சூரியன் நீச்சம் பெற்றும் புதன் வக்ரம் பெற்றும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அதேபோல் கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணை சஞ்சரிக்கின்றன. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கன்னிராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கன்னிராசியை சேர்ந்த உத்திரம் இரண்டாம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு புதனுடைய இந்த வக்ரகதியின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு தன குடும்ப அதிபதி சுக்கிரன் ராசியில் இருப்பதும் அவர் ஏழாம் இடத்தை பார்ப்பதும் அற்புதமான ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. அவர் நீச்சம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஏன்னா அந்த அளவிற்கு பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. ஏன்னா புதனோடு சுக்கிரன் பரிவர்த்தனையில் இருப்பதால் ராசிநாதன் ஆட்சி பெறுவதாகவும் தன குடும்ப அதிபதி ஆட்சி பெறுவதாகவும் அமைந்து யோக பலன்கள் ஏற்பட இருக்கு. இதனால் இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு தடைபட்டு வந்த காரியங்கள் ஒவ்வொன்றாக அவை நிறைவேற இருக்குதுங்க. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நாம் ஒன்று நினைக்க அது வேறு மாதிரியாக மாறி நமக்கு மகிழ்ச்சியை தருங்க. அது மட்டும் இல்லாம கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் செவ்வாய் இருந்தாலும் கூடிய விரைவில் மூன்றாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி அங்கு ஆட்சி பலத்தோடு மாறுவது அற்புதமான ஒரு அமைப்பாக அமைகிறது. இதனால் கன்னிராசினியர்களான உங்களுக்கு சகோதரர்களால் ஒத்துழைப்பு கிடைக்க இருக்குதுங்க. அவர்கள் உங்களுடைய முயற்சிகளுக்கு உறுதுணையாக இருப்பார். குறிப்பா இத்தருணங்கள்ல வீடு கட்டும் யோகம் உண்டுங்க. உத்தியோகத்திற்காக முயற்சி செய்பவர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு சென்று நீங்கள் பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். ஆனா இடைத்தரகர்களை நம்பி பணம் கொடுக்க வேண்டாம் என்பதை மட்டும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல் ஒரு சிலருக்கு வீடு கட்டும் யோகம் உண்டு. பதினோராம் இடத்தில் உள்ள குருவும் செவ்வாயினுடைய பார்வையால் இணைந்து குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. இதனால் சுப நிகழ்வுகள் பலவும் இல்லத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் எதிலும் பேராசைப்படாமல் இருந்தால் நினைத்தது அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேறுங்க. காரணம், அஷ்டமாதிபதி செவ்வாய் மூணில் ஆட்சி பெற்று இருப்பதால தகவல் தொடர்புகள்ல கவனமும் சரியான வார்த்தையாடலும் தேவைங்க. குடும்பத்தில் பிரச்சனைகள் அதிகரித்து கணவன் மனைவி ஒன்று சீர்குலையும் சூழ்நிலை உண்டு. அது மாதிரியான நேரங்கள்ல ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம சிலருக்கு இடமாற்றம் போன்ற நெருக்கடிகள் ஏற்பட இருக்கு. அது மாதிரியான நேரங்கள்ல அவற்றை ஏற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா இதன் காரணமாக நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய ஒரு தருணமாக தான் இந்த புதனுடைய வக்ரம் அமைஞ்சிருக்குதுங்க. முக்கியமாக இத்தருணங்கள்ல குரு, சுக்கிரன், வக்ர சனி மற்றும் ராகு ஆகிய நால்வரும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் வருமானம் என்பது போதுமான அளவிற்கு இருக்குங்க. பண தட்டுப்பாடு என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்ல. லாபஸ்தானத்தில் குரு உச்சம் பெற்று நிலை கொண்டுள்ளதால் திருமண முயற்சிகள்ல நிச்சயம் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் பரஸ்பர அன்பும் அந்யோன்யமும் நிலவ இருக்கு. சப்தமாதிபதி உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் திருமணமான பெண்மணிகள் கருத்தரிப்பதற்கு சிறந்த சாத்தியக்கூறுகள் அமைந்திருக்கு. ஒரு சிலருக்கு வீடு மாற்றம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது என்பதை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுது. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் சொந்த வீடு அமையும் பாக்கியம் இருக்குதுங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளும் சுப செலவுகளும் ஏற்பட இருக்கு. சமாளிப்பது சிரமம் எதுவும் இருக்காதுங்க. வெளியூர் பயணங்கள்ல சென்ற காரியம் அனைத்தும் நிறைவேற இருக்குதுங்க. அதே போல் கன்னி ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேல் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறையை தனது அதிகாரத்தில் கொண்டுள்ள சனி பகவான் வக்ரகதி ராகுவுடன் சேர்ந்து அனுகூலமான நிலை கொண்டுள்ளதால் வேலை பார்க்கும் இடத்தில் மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்கள் ஆகியோருடைய ஒத்துழைப்பு அன்றாட பணிகள்ல உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு உறுதியளிக்குதுங்க. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு முயற்சிகளை மேற்கொண்டாலும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. ஊதிய உயர்வு மற்றும் சிறு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஒரு சிலருக்கு பதவி உயர்வும் வெளியூர் மாற்றமும் ஏற்படக்கூடுங்க. வேலை இல்லாமல் கவலையுற்று கன்னி ராசியை சேர்ந்த கலைஞர்களுக்கு நல்ல இளைஞர்களுக்கு நல்ல நிறுவனத்தில் மனதிற்கு உகந்த பணி கிடைக்க இருக்கு. சொந்த வியாபாரம் ஆரம்பிப்பதற்கு ஏற்ற ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதே போல் கன்னி ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தை நிலவரம் மிகவும் சாதகமாக அமைஞ்சிருக்குது. இத்தருணங்கள் முழுவதுமே உங்களுடைய சரக்குகளுக்கு நல்ல ஒரு வரவேற்பும் லாபமும் கிடைக்க இருக்கு. போட்டிகள் கடுமையாக இருப்பினும் அவற்றை சமாளி லாபம் காண இருக்கீங்க. அளவோடு முதலீடு செய்து வியாபாரத்தை அபிவிருத்தி செய்யலாம். புதிய விற்பனை கிளைகள் ஆரம்பிப்பதற்கு கிரகநிலைகள் சுபபலம் பெற்று பலம் வருதுங்க. இந்த அரிய சந்தர்ப்பத்தை நழுவ விடாதீங்க, பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே போல கன்னிராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு இத்தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறை பெரும் பகுதியின் தனது அதிகாரத்தில் கொண்டுள்ள சுக்கிரன் அனுகூலமாக சஞ்சரிப்பதால் கலைத்துறை அன்பர்களுக்கு லாபகரமான ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். நல்ல வாய்ப்புகள் கிடைத்து வருமானமும் உயர இருக்கு. தற்போது நடைபெறும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் கிடைக்க இருக்கு. மக்களிடையே செல்வாக்கு உயருங்க. கர்நாடக சங்கீத வித்வான்கள், பரதநாட்டிய கலைஞர்கள் ஆகியோருக்கு நல்ல வாய்ப்புகளும் வரவேற்பும் கிடைக்குங்க. வருமானம் உயர இருக்கு. திரைப்பட நடிகர்கள், நடிகைகள், புகைப்பட கலைஞர்கள், இயக்குநர்கள், சின்ன தயாரிப்பாளர்கள் ஆகியோர் சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் பலன் அனுபவிக்க இருக்கீங்க. அதே போல் அரசியல் துறையினருக்கு அரசியல் துறையின் பெரும் பகுதியை தனது ஆதிக்கத்தில் கொண்டுள்ளவர் சுக்கிரன். அவர் தற்போது உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பது கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த கன்னிராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு புதனுடைய வக்ரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. உங்களுடைய கல்விக்கு தேவையான அனைத்து உதவிகளும் உங்களுக்கு தக்க தருணத்தில் கிடைக்க இருக்கு என்பதையும் கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. கல்வித்துறையில் பிரத்யேக தகுதி பெற வேண்டும் என்ற ஆர்வம் உங்களுக்கு அதிகரிக்க இருக்கு. அந்த முயற்சிகள் வெற்றியும் கிடைக்க இருக்குதுங்க. அதே போல கன்னிராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த புதனுடைய வக்ரத்தின் காரணமாக மேலும் விவசாயத்துறையை தனது நேரடியான கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள கிரகங்கள் இரண்டு, ஒன்று சூரியன், மற்றொன்று செவ்வாய். இந்த இரண்டு கிரகங்களும் ஓரளவு விவசாயத்துறையின் மீது ஆதிக்கம் உள்ளதுங்க. இவ்விரு கிரகங்களில் சூரியன் இக்காலகட்டம் முழுவதுமே சாதகமாக இருப்பதால் வயல் பணிகள்ல நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்குதுங்க. விளைச்சலும் அதிகரிக்க இருக்கு. அதே போல பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டம் முழுவதுமே சுக்கிரன் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால் விருப்பங்கள் நிறைவேறும். வக்ர சனி ராகுவுடன் இணைந்திருப்பதால் உஷ்ண சம்பந்தமான உபாதைகளும் சரும பாதிப்பும் கவலையளிக்கும். புதன் சாதகமாக இருப்பதால் எளிய மருத்துவ சிகிச்சையினால் உங்களுக்கு பூரண குணம் கிடைக்குங்க. திருமண முயற்சிகள்ல வரன் அமைவதில் ஏற்பட்ட தடங்கள் தாமதங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். கடின உழைப்பையும் உடலில் உஷ்ணத்தை அதிகரிக்கும் உணவு பண்டங்களை உண்பதையும் தவிர்ப்பது நல்லதுங்க. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது லட்சுமி நரசிம்ம வழிபாடு நன்மையை தருங்க. அது மட்டும் இல்லாம வாயிலா ஜீவனுக்கு உணவு தரங்க தாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.